செப்டம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் தினசரி விளக்கப்பட பகுப்பாய்வு. ஒன்பது மைனஸ் நாள் ஏற்றத்திற்குப் பிறகு தங்கம் முக்கிய நிலைகளில். இன்றைய தங்கத்தின் தொடக்க விலை ஓபி மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்தி மூன்று ஆகும். அதே நேரம் எம்எல்பி மூன்றாயிரத்து ஐநூற்று ஐந்து ஆகும். தங்கம்க்கு மேல் வணிகம் செய்தால் அது மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பது இல் உள்ள முதன்மை நிலை ஒன்று பாய்வோட் ஒன்று நோக்கி செல்லக்கூடும். இது பச்சை கேஎஸ்ஐ மற்றும் கருப்பு கேசிஎக்ஸ் ஆகியவற்றால் ஆதரிக்கப்படுகிறது. இருப்பினும் தங்கம் இப்போது அனைத்து காலத்திலும் உயர்ந்த நிலையில் உள்ளது மற்றும் தொடர்ந்து ஒன்பது நாட்களாக உயர்ந்துள்ளது. அதுக்கு கீழே வணிகம் செய்தால் அழுத்தம் அதை மூன்றாயிரத்து ஐநூற்று இருபது இல் உள்ள முதன்மை நிலை இரண்டு பாய்வோட் இரண்டு நோக்கி கீழே அனுப்பக்கூடும். முன்னெச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.